Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் குறைந்திருக்கிறது. இன்று கூட ஆலோசனை கூட்டம் இருக்கு. பாகிஸ்தானுடைய இராணுவ தலைமை அதிகாரி கூட இந்திய இராணுவ தலைமை அதிகாரிகள் ஆலோசனை பண்ணுறாங்க. இதில் குறிப்பாக இப்போ இரு நாட்டுகளுக்கு இடையே போர் நடக்கும் பொழுது ஏதாவது ஒரு நாடு சமாதானப்படுத்த முயற்சியில் ஈடுபடும், அது உலகம் முழுவதும் நடப்பது தான். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் போரில் அமெரிக்கா சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. ஆனால் போர் நிறுத்த அறிவிப்பு ட்ரம்ப் சொன்னது ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்குது. ஆனால் இதற்கு முன்பு இப்படி நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் தரப்பில் குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு போர் நிறுத்த அறிவிப்பை எப்படி நீங்கள் ட்ரம்ப் அறிவிக்கலாம்? இப்போ இந்தியாவுக்கு உண்டான மாண்பு எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. இந்திரா காந்தி வரலாறுலாம் எடுத்து சொல்கிறாங்க. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உலக நாடுகளை எல்லாம் சமாதானம் செய்து வைக்கிறார் மோடி என்று பாரதிய ஜனதா கட்சியினர் மாறுதட்டி கொண்டே இருந்தார்கள். உக்ரைன் ரஷ்யாவினுடைய யுத்தம், உலகின் பல நாடுகளில் பல மூலைகளில் நடக்கக்கூடிய இரு நாடுகளுக்கு இடையிலான யுத்தத்தை மோடியை அழைத்துத்தான் சமரச பேச்சுவார்த்தை நடத்த சொல்லி அழைப்பு விடுக்கிறார்கள். அவர்தான் உலக தலைவராக இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறார். இதெல்லாம் கடந்த காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் பேசி வந்த பொய்யான செய்தி. ஏன் இது பொய்யான செய்தி அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உங்க நாட்டினுடைய யுத்தத்தை வேறு ஒருவர் வந்து நிறுத்தி வைக்க வேண்டி இருக்கிறது. அப்படித்தான் நீங்கள் இதில் பொருள் கொள்ள வேண்டி இருக்கிறது. ஒருவேளை உண்மையிலேயே இரண்டு நாடுகளுக்கு இடையில் நடந்த போரை சுமூகமாக முடித்து வைக்க வேண்டும் என்று அமெரிக்கா போன்ற நாடுகள் விரும்புமேயானால், அமெரிக்கா போன்ற நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து வைத்திருக்கலாம். முடிவை அறிவிக்க வேண்டியது யார்? இரண்டு நாடுகள் தான். இரண்டு நாடுகளும் அல்லாமல் ஒரு நாடு முடிவை அறிவிக்கிறது. அதன் அடிப்படையில் போர் நிறுத்தத்தை இவர்கள் அறிவிக்கிறார்கள். நீங்க சமூக வலைதளம் முழுமைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா, இந்திரா காந்தி அம்மையார் அமெரிக்காவுக்கு சென்று பேசிய செய்தி என்பது இரண்டு நாட்களாக மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்தியாவினுடைய இரும்பு பெண்மணி இந்திரா என்று காங்கிரஸ்காரர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆராதித்து மகிழ்ந்த இந்திரா அம்மையாரினுடைய பேச்சு இரண்டு நாட்களாக ஏன் வைரல் ஆகுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த அம்மா அமெரிக்காவுல போய் நின்று பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய நாட்டின் பிரச்சனையை இன்னொரு நாடு பேசுவதற்கு நாங்கள் அனுமதிப்பதில்லை. இன்னொரு நாட்டோடு நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை ரீதியிலான முரண்பாடுகளை, இராணுவ ரீதியிலான பிரச்சனைகளை, ராஜரீக ரீதியிலான பிரச்சனைகளை இன்னொரு நாடு பேசி சமரசம் செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எங்க நின்று சொல்றாங்க? அமெரிக்காவினுடைய மண்ணில் நின்று கொண்டு இந்திரா காந்தி அம்மையார் பேசுகிறார். அப்ப அவருக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்திருக்கும். அந்த துணிச்சல் தானே வங்கதேசம் என்கிற தனி நாட்டை பிரித்து கொடுப்பதற்கு இந்திரா காந்தி அம்மையாரை உந்தி தள்ளியது. நீங்க இன்னைக்கு உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன? பொய்யையும் புரட்டையும் மட்டுமே சொல்லிக்கொண்டு உலக நாடுகள் எல்லாம் சமாதான பேச்சுவார்த்தைக்கு எங்களை அழைக்கிறார்கள் என்று சொல்கிறீர்களே, எந்த நாடாவது உங்களை சமாதான பேச்சுவார்த்தைக்கு இதுவரை அழைத்திருக்கிறதா?
எந்த நாட்டுக்காவது டிப்ளமேட்டிக்கா நீங்க சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தி வைத்ததற்கான ஒரு அறிவிப்பு அந்த நாடுகளின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கா? எந்த நாடுகளின் சார்பிலும் வெளியிடப்படல. அப்போ இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவு இப்போது இதன் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது. நாம ஒரு பெரிய ஜனநாயக குடியரசு சார். இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல் என்பது ஜனநாயக திருவிழா என்று நாம் சொல்கிறோம். ஏன் அது ஜனநாயக திருவிழான்னு சொன்னா, வேற நாட்டுல இந்த மாதிரியான திருவிழாக்கள் நடப்பதில்லை. தேர்தலையே ஒரு ஜனநாயக திருவிழாவாக கொண்டாடுகிற இந்த பிரபஞ்சத்தில் இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய குடியரசு நாடு ஒன்று இல்லை என்கிற பெருமை பெற்றிருக்கிற நாடு. இந்தியா பல்வேறு நாடுகளை தன்னுடைய ஆளுகையின் கீழ் வைத்துக் கொள்வதற்கு எல்லா வகையிலும் தகுதி படைத்திருக்கிற நாடு. அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? எந்த மாற்றமும் கிடையாது. வல்லரசு ஆகிறோம், வல்லரசு ஆகல, அதெல்லாம் அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே போக வேணாம். ஆனா இப்ப ஒரு பெரிய தாக்குதல், அந்த தாக்குதலுக்கு எதிர்வினை ஆற்றுகிறோம். எதிர்வினை ஆற்றுவதற்கு யாரும் தயார் இல்லை என்று இவர்களே சொன்னார்கள். யாரு? பாரதிய ஜனதா கட்சியினரே சொன்னார்கள். எதிர்வினை ஆற்றுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடியவர்கள் ரகசியமாக இந்த தாக்குதலை ரசிக்கிறார்கள். இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினர் சொன்னது. இப்ப இன்றைக்கு அமெரிக்கா எடுத்திருக்கிற இந்த முயற்சியினுடைய முடிவு என்ன? இதுவும் ரகசிய உடன்படிக்கை தானா? இந்த நாட்டுக்கு ஆதரவாக ஒரு வார்த்தையை அமெரிக்கா பேசி இருக்கிறதா? இந்த பகல்காம் தாக்குதல் குறித்து ஏதாவது ஒரு வார்த்தையை ட்ரம்ப் தன்னுடைய செய்தியில் சொல்லி இருக்கிறாரா? அல்லது வெள்ளை மாளிகையிலிருந்து ஒரே ஒரு கண்டன அறிவிப்பாவது வந்திருக்கிறதா? இல்ல. ஆனா ஒரு சமரச பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு நாட்டினுடைய சார்பாக இன்னொரு நாட்டினுடைய அதிபர், ஏன் சார் மோடி பேசவே மாட்டாரா? மோடியால பேசவே முடியாதா? இந்த நேரத்தில் கூட மோடி பேசவில்லை என்று சொன்னால் வேறு எப்போது பேச போகிறார்? எதிர்கட்சிகள் நியாயமாக ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்கன்னு சொல்றாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவதற்கு எது உங்களை தடுக்கிறது? இந்த நாடு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கும் என்று நீங்கள் தான் சொன்னீர்கள். போருக்கு தயார் என்று நீங்கள் தான் சொன்னீர்கள். பதில் தாக்குதல் கொடுக்க போகிறோம் என்று நீங்கள் தான் சொன்னீர்கள். போர் வேண்டாம் என்பதுதான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களினுடைய கருத்து. அதற்கு பெயர் கோழைத்தனம் அல்ல. இந்த நாடு இப்போது இருக்கிற சூழலில் போரை சந்தித்தால் இந்த நாட்டுக்கு ஏற்பட போகிற பொருளாதார பின்னடைவு, இந்த நாட்டிற்கு ஏற்பட போகிற வீழ்ச்சி, இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு போர் தேவைதானா, அதை எதிர்கொள்வதற்கு இந்த நாடு தயாராக இருக்கிறதா என்கிற கேள்வியை மனதுக்குள் எழுப்பி கொண்டுதான் ஒரு ஐயப்பாட்டோடு போர் வேண்டாம் என்று சொன்னோமே தவிர, தேசபக்தி இல்லை, அமெரிக்காவும் பாகிஸ்தானும் சேர்ந்து தாக்கினாலும் நீங்கள் தாக்குதலுக்கு ஆட்படுங்கள், உயிர்களை இழப்போம், உடைமைகளை இழப்போம் என்பது அல்ல நோக்கம். அதுதானே சரி. அப்ப போருக்கு தயாராகிவிட்டது இந்தியா.
நீங்கள் போரை நடத்துவதற்கு முந்தி நிற்கிறீர்கள். போருக்கு நாம் களத்துக்கு வந்து விட்டோம், இராணுவத்துக்கு துணை நிற்கிறோம் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பேரணியை கூட நடத்தி சொல்லிவிட்டார். தமிழ்நாடுதான் முதல் மாநிலமாக இந்திய துணைக்கண்டத்தில் இராணுவத்துக்கு துணை நிற்போம் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிற மாநிலம் என்கிற அந்த பெருமையும் நாம் பெற்றுவிட்டோம். இப்படி எல்லா வகையிலும் இந்தியாவுக்கு துணை நிற்கிறோம் என்று சொன்னதற்கு பிறகு ட்ரம்ப் வந்து இந்தியாவினுடைய முகத்தில் கரியை பூசுகிறாரு. அந்த கரி பூசியதை கூட பூசி இருக்கிறாரா இல்லையா, அதை துடைத்துக் கொள்வதா வேண்டாமா என்கிற நிலைப்பாட்டை கூட அறிவிக்க மறுக்கிறாரே மோடி.
இல்லை, மோடி சொல்லிட்டாரு, மோடி சொல்லியிருக்கிறார்ல, மோடி உடனடியாக பதிலடி கொடுக்குறாருல, போர் இன்னும் முடியலை, பாகிஸ்தான் தாக்குனா நாங்களும் பதிலுக்கு தாக்குவோம், ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலை, எங்களுக்கு இடையில யாரும் மத்தியஸ்தம் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி மோடி கடுமையான பதிலடி கொடுக்குறாருல.
அப்ப மோடிக்கு என்ன அதிகாரம்? இல்ல, இப்ப போர் நிறுத்தம்னு அறிவிச்சது யார் சார்? மோடியா ட்ரம்பா? ஏன் ட்ரம்ப் அறிவிச்சார்? எந்த நாட்டுக்கு ட்ரம்ப் பிரதமராக இருக்கிறார், அதிபராக இருக்கிறார்? இந்தியாவுக்கும் ட்ரம்புக்கும் என்ன தொடர்பு? அவர் யாரு சார் அறிவிக்கிறதுக்கு? இப்ப தொடருதுன்னு நீங்க சொல்றீங்க, முடித்து வைக்கப்பட்டதாக ட்ரம்ப் சொல்றாரு. ராணுவ தளபதி ஒரு ட்வீட் பண்றாரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்தை போய் சங்கிகள் முற்றுகையிடுறாங்க. அதனால அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தை இதா மாத்திக்கிறாரு, லாக்டு பேஜா மாத்திக்கிறாரு, செக்யூர்டு பேஜா மாத்திக்கிறாரு. இப்ப மக்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு சார், என்னை போன்றவர்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. போர் நடக்குதா இல்லையா? போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்குதா இல்லையா? இதை இந்த நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு தானே இருக்கு, இந்த நாட்டினுடைய ராணுவ அமைச்சருக்கு தானே இருக்கு. இந்த நாட்டினுடைய பிரதமர் ஏன் வாய் திறக்க மறுக்கிறார்? நான் என்ன கேட்கிறேன்னா சார், இது ஒரு நெருக்கடியான காலகட்டம். இந்த நாட்டுக்குள் ஒரு அசாதாரணமான சூழல் நிலவுகிறது. தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்கு ஒரு போர் யுத்தத்துக்கு தயாராகிவிட்டது நாடு என்று நீங்கள் பிரகடனப்படுத்தி விட்டு களத்துக்கு வந்து விட்டீர்கள். இப்போது அந்த போர் நடக்கிறதா இல்லையா எனக்கு தெரியாது, நாட்டு மக்களுக்கு தெரியாது. இதுக்கு அறிவிக்க வேண்டிய பொறுப்பு இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு இருக்கா இல்லையா? இந்த பிரதமர் ஏன் பிரஸ் சந்திக்க மாட்டேன்றாரு? எதிர்கட்சிகளினுடைய குரல் இப்போது என்னவாக ஒலிக்கிறது? அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்கள் என்று சொல்கிறார்கள். இன்னொன்னு, நீங்க எதிர்கட்சிகளுக்கு உரிய மாண்பை தருவதற்கு தயாராகவே இல்லை என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. எதிர்கட்சிகளை அழைத்து ஆலோசிக்காமல், எதிர்கட்சிகளினுடைய கன்சர்னே இல்லாம இந்த நாட்டுல நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அதுவும் போர் சம்பந்தப்பட்ட முடிவு எடுக்கிறீங்க. இது எல்லாவற்றையும் நீங்களே முடிவெடுத்து விடுவது என்று இருந்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா? இந்த நாட்டுக்கு பாதிப்பு வருகிற போது எல்லோரும் வாருங்கள் என்று அழைக்கிறீர்கள், இராணுவத்துக்கு துணை நில்லுங்கள் என்று எல்லோரையும் அழைக்கிறீர்கள்.
இந்த நேரத்தில் தான் மோடியினுடைய கரத்தினை வலுப்படுத்திட வேண்டும் என்று சொல்கிறீர்கள். இந்த நேரத்தில் தான் தேசபக்தியை எல்லோரும் ஒரு சேர வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஆலோசனையை எதிர்க்கட்சிகளிடம் கேட்க மாட்டேன் என்று சொன்னால் என்ன பொருள்? அப்ப அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தான் என்ன மரியாதை இருக்கிறது? நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்களேன். நாடாளுமன்றத்திலும் எதிர்க்கட்சி குரல்களுக்கு மதிப்பு இருக்காது. நீங்க அவர்களுடைய குரலுக்கு செவி சாய்க்க மாட்டீங்க. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதை சொன்னாலும் காதில் வாங்கி கொள்ள மாட்டீங்க. நாட்டில் போர் பிரகடனத்தை அறிவிப்பீங்க. இன்னொரு நாட்டினுடைய அதிபர் வந்து இந்த நாட்டினுடைய போர் பிரகடனத்தை இல்லை இல்லை போர் நிறுத்தி வைக்கப்பட்டது என்று சொல்வார். ஆனா போர் தொடருவதாக இந்த நாட்டினுடைய பிரதமர் சொல்வார். எவ்வளவு கிளம்சியான ஸ்டேட்மெண்ட் பாருங்க. எவ்வளவு குழப்பமான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறாங்க பாருங்க நாட்டுல. இந்த நேரத்தில் கூட ஒரு சுமூகமான முடிவை திடமாக அறிவிப்பதற்கு நீங்க போர் நடத்துங்க, போர் நடத்தாம இருங்க, போர் இல்ல போர் இருக்கு, இவ்வளவுதானே சார் செய்தி. இதை இந்த நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனமா. அப்ப ட்ரம்ப் சொல்லி இருக்கிறதுக்கு என்ன பதில்? இப்ப மோடி சொல்லி இருக்கிறார்ல, தாக்குதல் நடத்தினா நாங்களும் தாக்குதல் நடத்துவோம். அப்ப பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கீங்களா? அந்த பேச்சுவார்த்தை எதன் பொருட்டு போயிருக்கீங்க? இரு நாட்டு ராணுவ தளபதிகள் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. எதன் பொருட்டு அந்த ராணுவ தளபதியினுடைய பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது? போர் நிறுத்தத்துக்கான அறிகுறியா? அல்லது போரை தொடர்ந்து நடத்துவதாக இருந்தால் எதற்காக பேச்சுவார்த்தையினுடைய அமர்வு? அவர்கள் தாக்குதல் நடத்தினால் நாம் தாக்குதல் நடத்துவோம். இன்னொன்று, பொய் செய்திகள் ரெக்கை கட்டி பறந்து கொண்டே இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதே தெரியவில்லை. ஊடகங்களும் இதில் அறம் தவறி இயங்குகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை மக்கள் வைக்கிறாங்க. அதற்கும் பதில் இல்லை. அப்ப இந்த நாட்டினுடைய பிரதமர் தானே பொறுப்புணர்ந்து செயல்பட்டிருக்க வேண்டும், அரசு தானே பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும். அந்த பொறுப்பிலிருந்து அவர் தவறுகிறார் என்பதுதான் இப்போது இருக்கிற குற்றச்சாட்டு. நாங்க வந்து தேசபக்தியை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்று தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் வெளிப்பட துவங்கிவிட்டன. ஏன்னா இப்ப நாங்க வந்து தேசபக்தியை வெளிப்படுத்தலைன்னா எங்களை தேச துரோகியாக முத்திரை குத்திருவீங்களோன்ற அச்ச உணர்வின் காரணமாக தேசபக்தியை வெளிப்படுத்த, எங்களுக்கு தேசத்தின் மீது அக்கறை இருக்கு, இந்த நாட்டினுடைய இறையாண்மை மீது அக்கறை இருக்கு, இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டின் மீது அக்கறை இருக்கு. ஆனா நாங்க வெளிப்படுத்த வேண்டும்ங்கிற கட்டாயத்தை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க. அதை கூட எதை யதார்த்தமாக கடந்து வருகிறோம், அது வேறு. ஆனா இந்த நேரத்திலும் வாய்மூடி கள்ள மௌனம் சாதிப்பது என்பது எத்தகைய அணுகுமுறையாக இருக்கும் என்பதை இந்த நாட்டு மக்கள் கேள்வியாக எழுப்புகிறார்கள். இதற்கு மோடி பதிலளிப்பதற்கு மறுக்கிறார். மோடி பத்திரிகையாளர்களை சந்திப்பது மட்டுமல்ல, மோடியிடமிருந்து எந்த விதமான தெளிவான விளக்கமும் இதுவரை வரவில்லை. இந்த போர் குறித்த எந்த விதமான அறிவிப்பும் பிரதமர் அலுவலகத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக தெளிவான ஒரு பதிவாகவோ பதிலாகவோ நாட்டு மக்களுக்கு சென்று சேரவில்லை என்பதை கூடவா மோடி உணராமல் இருக்கிறார்? அதுதான் சார் இப்ப இங்க இருக்கிற பிரச்சனையே. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அனைத்து கட்சி கூட்டத்தை உடனடியாக கூட்ட வேண்டும் என்கிற ராகுலினுடைய வேண்டுகோளை உடனே ஏற்று அனைத்து கட்சி கூட்டத்தை நீங்க கூட்டுங்க. நீங்க பேச வேணாம், எதிர்கட்சிகளின் மூலமாக பேச வைங்க. இந்த நேரத்திலாவது எதிர்கட்சிகள் பேசட்டுமே. எதிர்கட்சிகள் உங்களோடு நிற்கிறோம் என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள். மல்லிகார்ஜுன கார்கேவினுடைய அறிக்கை ரொம்ப தெல்ல தெளிவான அறிக்கை சார். காங்கிரஸ் கட்சி தலைவரோட அறிக்கை பெகல்காம் தாக்குதலுக்கு எதிராக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒன்றிய அரசு முடிவு செய்யட்டும், நாங்கள் துணை நிற்கிறோம்னு அறிக்கை கொடுத்தாரு. ராகுல் காந்தியினுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப கிளியர் ஸ்டேட்மெண்ட். இந்த விவகாரத்துல யாரும் முரண்படல. முரண்பாடுகள் இல்லாத போது கூட நீங்கள் அவர்களை அழைத்து பேசி ஒரு சுமூகமான முடிவு எடுக்க முடியவில்லை என்று சொன்னால் எப்போது நீங்கள் அவர்களை அழைத்து பேசுவீர்கள்? எனவே உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பு.
பாமகவுடைய சித்திரை முழு நிலவு மாநாடு மகாபலிபுரத்தில் நடந்துச்சு. ஏற்கனவே அன்புமணி சொல்லியிருந்தார், ஈசிஆர் ஓஎம்ஆர் சாலைகளை மக்கள் பயன்படுத்துவதை தவிர்த்துக்கோங்க, ஏன்னா இடைஞ்சலாக இருக்கும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தார். அந்த மாநாட்டில் பல்வேறு விஷயங்களை பேசுகிறாரு. குறிப்பாக இடஒதுக்கீடு, சமூக நீதி, எல்லா சமூகங்களையும் அரவணைத்து போகிறது. அது மட்டும் இல்லை, நம்ம அதிகப்படியான எம்எல்ஏக்கள் பெறணும், பெற்றாதான் நம்ம இடஒதுக்கீடு இது போன்ற விஷயங்களுக்கு நம்ம அழுத்தம் கொடுக்க முடியுங்கிற விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அந்த மாநாடு குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, எந்த காரணத்தை கொண்டு அன்புமணி ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டாரோ அது நேற்றைக்கு நடந்தேறி இருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன சொன்னாரு? நாங்க ரொம்ப உக்கிரமா இருப்போம், அந்த நேரத்துல மாமல்லபுரம் சாலையை யாரும் பயன்படுத்தாதீங்க அப்படின்னா என்ன பொருள்? வர்றவங்க எல்லாம் கடிச்சு குதறிடுவோம்னு தான் சொல்றாரு. அதைத்தான் நேற்றைக்கு அந்த வன்னிய இளைஞர்கள் செய்திருக்கிறார்கள். காவல்துறையினரோடு வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள். அரசியல் வயப்படுத்த வேண்டிய தலைவர் அரசியல் முதிர்ச்சி இல்லாமல் கலவரத்தை தூண்டுகிற பேச்சுக்களை பேசினால் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எப்படி வெளிப்படுவார்கள் என்பதற்கு நேற்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தி இருக்கிற மாநாடு சாட்சி. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வண்ணம் நீங்கள் மாநாடு நடத்தணும். பொதுமக்கள் வராதீங்க, வந்தா உங்களுக்கு இடையூறா இருக்கும்னு ஒரு தலைவர் சொன்னா அந்த கட்சியினுடைய கீழ்நிலையில் இருக்கிற தொண்டர்கள், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பக்குவப்படாத இளைஞர்கள் என்ன செய்வாங்க? ஐயா சொல்லிட்டாரு, அப்போ வர்ற மக்கள் எல்லாம் நம்ம வம்பிழுக்கணும், இப்படிதானே செய்வாங்க. இது எந்த மாதிரியான அணுகுமுறை? ஒவ்வொரு முறையும் சித்திரை முழுநிலவு திருவிழா என்று நீங்கள் நடத்துகிற போதெல்லாம் பொதுமக்களுக்கு ஒரு அச்சத்தையும் அச்ச உணர்வையும் ஏற்படுத்துகிற வேலையை மட்டுமே நீங்கள் செய்கிறீர்களே, இது ஜனநாயக வழியில் சரிதானா என்பதை ராமதாஸ் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் போன்ற தத்துவார்த்தமான தலைவர்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டுதான் அமைப்பை துவங்கினார் ராமதாஸ். அந்த நிலைப்பாட்டில் இன்றைக்கும் உறுதியாக இருக்கிறாரா? அந்த கொள்கை தலைவர்களை உள்வாங்கிக் கொண்ட அதே எண்ண வெளிப்பாட்டோடு தான் இப்போதும் செயல்படுகிறாரா ராமதாஸ் என்கிற கேள்விக்கு ராமதாஸ் தான் பதிலளிக்க வேண்டும். இன்னொன்று, ராமதாஸே இப்போது அப்படி செயல்பட்டால் கூட அன்புமணி ராமதாஸ் ராமதாஸை செயல்பட விடாமல் தடுக்கிறார் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய செய்தி. இந்த சூழலில் நீங்கள் இப்படி ஒரு மாநாட்டை நடத்துகிற போது மாநாட்டை எவ்வளவு கண்ணியமாக நடத்தி இருக்க வேண்டும். நேற்றைக்கு எல்லா செய்தி ஊடகங்களிலும் காவல்துறையினரோடு வன்னிய சமூகத்தினுடைய இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிற காட்சிகளை பார்க்கிறோம். இதற்கு அன்புமணி ராமதாஸ் பொறுப்பேற்க வேண்டும். அன்புமணி ராமதாஸ் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும் ஒரு பக்கம். இன்னொன்று, அதிகமான எம்எல்ஏக்களை பெற வேண்டும். கடந்த காலத்துல உங்க ஐயா அப்படிதான் அதிகமான எம்எல்ஏக்களை பெற்றார். ஜி கே மணி போன்றவர்கள்ட்ட எல்லாம் கேளுங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, தேர்தலுக்கு தேர்தல் யுக்தியை மாத்தி எந்த அணி வெற்றி பெறுகிற அணியோ அந்த அணியில் இடம்பெறுவார் ராமதாஸ்.
அந்த அணியில் சேர்ந்து தன்னுடைய கட்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை உயர்த்துவார் ராமதாஸ். ரெண்டாயிரத்தி பதினாலுல கட்சியினுடைய கட்டுப்பாடு அன்புமணி ராமதாஸ் கைக்கு வந்துச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்து ஒரே ஒரு இடத்தில் வெற்றி பெற்றார், தருமபுரியில. ரெண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஊரு முழுக்க போஸ்டர் மட்டும் தான் ஒட்ட முடிஞ்சிச்சே தவிர ஓட்டுக்களை வாங்க முடியல. பல இடத்துல டெபாசிட் இழந்து போனாங்க. கட்சிக்கு கேண்டிடேட்டே இல்லை தென் மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல ஆட்களை பிடித்து கொண்டு வந்து நிறுத்துகிற நிலைமை. இப்படி ஒவ்வொரு தேர்தலிலும் தொடர் சரிவுகளை சந்தித்ததினுடைய விளைவு இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பிரதிநிதித்துவம் என்பது மிக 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 குறைவாக கிடைத்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியல. இன்னொன்னு, நீங்க இடஒதுக்கீடு, அதன் பிறகு சட்டமன்ற பிரதிநிதித்துவம், நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் இதெல்லாம் பேசுறீங்கல்ல. நான் அன்புமணி ராமதாஸுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். நீங்க மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. மாநிலங்களவையில உங்களுடைய ரெப்ரசன்டேஷன் என்ன சார்? என்னைக்காவது ஹவுஸ்குள்ள போயிருக்கீங்களா நீங்க? வெரண்டால நின்னு ரெஜிஸ்டர் புக்ல கையெழுத்து போட்டு மாச சம்பளம் வாங்குறதை தவிர அன்புமணி ராமதாஸ் மாநிலங்களவையினுடைய உறுப்பினராக இருந்து ஆற்றிய ஒரே ஒரு பணியை சொல்லுங்க நீங்க. இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிற மசோதாவில் கூட ஆதரவு எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு வக்கற்ற ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக அன்புமணி ராமதாஸ் இருக்கிறாரே, எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க அது. இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து சார். இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மைக்கு எதிரான நடவடிக்கையில் இந்த அரசு ஈடுபடுது. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒண்ணு நீ அந்த அரசுக்கு ஆதரவாரு, இல்ல அந்த அரசை எதிர்த்து எங்களோட வந்து நில்லு. நீ ரெண்டு கட்டம் வேஷம் போடக்கூடாது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நீ ஆதரிக்கிறியா எதிர்க்கிறியான்னு இந்த நாட்டு மக்களுக்கு தெரிவிக்காம ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பை நீ பெற்றுக்கொண்டு, அதிலும் தமிழ்நாடு போன்ற சமூக நீதி பேசுகிற மாநிலங்களினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை வைத்து தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக இருந்து கொண்டு நீ ஹவுஸ்குள்ளேயே போகாம இருக்கிற, உனக்கு என்ன யோகிதை இருக்கு? நான் கேட்கிறேன். கொஞ்சமாவது அரசியல் அறிவு, அரசியல் முதிர்ச்சி என்பது ஒன்று இருந்திருந்தால் இவ்வளவு பெரிய பொறுப்பை பெற்றதற்கு பிறகு செயல்படாமல் இருப்பதற்கு என்ன வருமா? அப்படின்னா அந்த பொறுப்பு ரப்பர் ஸ்டாம்ப் பொறுப்பா? போஸ்டர்ல அன்புமணி ராமதாஸ் எம்பின்னு போட்டுக்கிறதுக்காக தான் நீங்க அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பு வாங்கியிருக்கீங்களா? முதல்ல நீங்க செயல்பாட்டுக்கு வாங்க, அப்புறமா நீங்க சமூக நீதி பேசுங்க. முதல்ல நீங்க நாடாளுமன்றத்தினுடைய ஹவுஸ்குள்ள வாங்க, அதன் பிறகு நீங்க இடஒதுக்கீடு பற்றி பேசுங்க, உங்க கட்சியினுடைய அங்கீகாரத்தை பற்றி பேசுங்க, உங்க கட்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை உயர்த்துவது குறித்து பேசுங்க.
இல்ல, பாமக ஆட்சிக்கு வரக்கூடிய காலம் வந்துருச்சு, பாமக ஆட்சிக்கு வரக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படிங்கிறாரு.
இந்த கட்சி இந்த நாட்டுக்கு அழிவு வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ பாமக ஆட்சிக்கு வரக்கூடிய காலம் வந்துருச்சுன்னா அவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, தைலாபுரம் தோட்டம் தான் தமிழ்நாடுன்னு நினைச்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். தைலாபுரம் தோட்டத்துக்கு இருக்கிற பகுதியிலேயே கவுன்சிலர் சீட்டு ஜெயிக்க முடியாத திமுக அண்ணா திமுக கூட்டணி இல்லைன்னா அதை மறந்துடுறாரு அன்புமணி ராமதாஸ். இன்னொன்னு, அன்புமணி ராமதாஸுக்கு அரசியல் யதார்த்தம் என்னன்னே புரியல. முதல்ல இந்த கட்சி உங்க கட்டுப்பாட்டுல வந்துருச்சா? இந்த கட்சி உங்க கட்டுப்பாட்டுல வந்துருச்சா சார்? முதல்ல இந்த கட்சியில நீங்க ஒரு பாட்டு வெளியிட்டா, இதே சித்திரை முழுநிலவு திருவிழாவுக்கு ஒரு பாட்டு நீங்க வெளியிட்டா இந்த பாட்டெல்லாம் வெளியிடக்கூடாதுங்கிறார் ராமதாஸ். உடனே அஞ்சாவது நாள் வேற ஒரு பாட்டை ராமதாசுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வெளியிட வேண்டியிருக்கு. ராமதாஸ் ஒரு பாட்டை வெளியிடுறாரு, அதான் கட்சியினுடைய பாடலாக வெளியிடப்படுது. நீங்க தலைவர்னு சொல்றீங்க, உங்களை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிட்டதா ராமதாஸ் உங்க அப்பா அறிக்கை கொடுக்குறாரு. நான் தான் தலைவர், நானே தொடர்றேங்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? இப்ப நீங்க தலைவரா இல்லையா, உங்க அப்பா தலைவரா நீங்க தலைவரா, இதுவே தெரியாம இருக்கிற நேரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வருவதற்கான காலம் வந்துருச்சுன்னா யாரு முதலமைச்சருங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த அண்ணன் ஆ ராசா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து சொல்லுவாரு, கண்ணு தெரியாதவங்க பார்த்து ஆயிரத்தெட்டு மரம் இருக்குன்னு சொன்னாங்களாம், இலை இல்லாத மரத்துல அப்படின்னு ஒரு பெரிய செய்தியா சொல்லுவாரு. அவர் அவர் அளவுக்கு எனக்கு கோர்வையா சொல்ல தெரியல. கடைசியில என்னன்னா, எதுவுமே போகாத ஊருக்கு வழி, அதை சொல்லிக்கிட்டே தெரிவானாம். அந்த மாதிரி போகாத ஊருக்கு வழி சொல்றதுக்காக பாமக ஆளுகிற காலம் வந்துச்சு. முதல்ல தனித்து நின்று ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை உங்களால பெற முடியுமா? அந்த சூழலை நீங்க முதல்ல உங்க கட்சிக்கு உருவாக்கி இருக்கீங்களா? அதை உருவாக்கிட்டு அதன் பிறகு நீங்க வாங்க. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க களத்துக்கு வந்தீங்க. உங்க கள லட்சணம் என்னன்றதை தமிழ்நாடு பார்த்துச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அதே முழக்கத்தோடு நீங்க வாங்க. அப்பதான் உங்களை காலி பண்றதுக்கு, தமிழ்நாட்டு அரசியலில் நீங்கள் இல்லாமல் போவதற்கான சூழலை உருவாக்குவதற்கு ஏதுவான வாய்ப்புகள் ஜனநாயக சக்திகளுக்கு அமையும், சமூக நீதி பேசுகிற சக்திகளுக்கு அமையும். எனவே அந்த முயற்சியில் அன்புமணி ராமதாஸ் ஈடுபடணும். அப்பதான் பாமகவுக்கு மூடு விழா நடத்த முடியும். எந்த நோக்கத்துக்காக ராமதாஸ் இந்த இயக்கத்தை தோற்றுவித்தாரோ, எந்த லட்சியங்கள் வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக ராமதாஸ் களத்துக்கு வந்தாரோ, அவை எல்லாவற்றையும் படுகொலியில் தள்ளி மண்ணை அள்ளி போட்டு மூடுகிற வேலையை அன்புமணி ராமதாஸ் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.